திருச்சியில் நூறு சிறுவர்கள் நூறு மணி நேரம் இடைவிடாமல் வெயில் மழையிலும் சிலம்பம் சுற்றும் உலக சாதனை. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பல்வேறு பகுதியில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் திருச்சி ராவணன் சிலம்பம் அகாடமி சார்பாக நூறு மாணவர்கள் நூறு மணி நேரம் சிலம்பம் சுற்றும் உலக சாதனை நிகழ்வு பொன்னையா மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்வை திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளரும் பள்ளி கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடக்கி வைத்தார். இந்த அமைப்பில் பயிற்சி பெறும் நூறு சிறுவர்கள் நூறு மணி நேரம் இடைவிடாமல் சிலம்பம் சுற்றும் நிகழ்வு கடந்த மூன்றாம் தேதி மாலை துவங்கியது. இதில் ஆறு வயது முதல் இருபத்தி ஓரு வயது வரை உள்ள அனைவரும் வெவ்வேறு பிரிவுகள் வாரியாக ஒவ்வொரு குழுவினரும் மூன்று முதல் எட்டு மணி நேரம் வரை தொடர்ந்து நூறு மணி நேரம் சிலம்பம் சுற்றினர். இந்த சாதனையை நேற்று மாலை எட்டு இருபத்தி ஐந்து மணி அளவில் சிறுவர்கள் நிறைவு பெற்றனர். தொடர்ந்து ஐந்து நாட்களாக சிலம்பம் சுற்றிய சிறுவர்களை திருச்சி தெற்கு மாவட்ட பாலக்கரை பகுதி அமைப்பாளரும் ராவணன் சிலம்பம் அகாடமி வாத்தியார் இலக்கியதாசன், பெற்றோர்கள், பொதுமக்கள் ஆகியோர் சிறுவர்களை உற்சாகப்படுத்தினர். நிறைவு நாளான நேற்று மாலை வான வேடிக்கையுடன் நிறைவு செய்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். நூறு சிறுவர்கள் நூறு மணி நேரம் சிலம்பம் சுற்றிய உலக சாதனை நிகழ்வு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு புத்தகத்தில் இடம்பெற்றது.
அவரோட நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நாங்கள் வந்து ஒரு நூறு மணி நேரம் நூறு மாணவர்களை கொண்டு நூறு மணி நேரம் உலக சாதனை நிகழ்ச்சி வந்து நாங்கள் ரெடி பண்ணோம். இது வந்து நம்ம தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் துவக்கி வைத்து சிறப்பித்துள்ளார். வந்து இது வந்து நாங்கள் வந்து மண்டே மண்டே ஈவினிங் வந்து ஃபோர் ஃபோர் டுவெண்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் நாங்கள் இதை. இப்போ ஃப்ரைடே ஆச்சு. ஸோ கிட்டத்தட்ட five days five days complete பண்ணி இன்றைக்கி ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் அதை முடிச்சிருக்கோம் இதை வந்து. ஸோ இதுக்கு வந்து அண்ணன் தெற்கு மாவட்ட செயலாளர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். இதில் பிரிவுகள் வந்து நம்ம ஆறு வயசுலேருந்து இருபத்தொரு வயசு வரைக்கும் பண்ணாங்க. மொத்தம் நூறு மாணவர்கள். ஸோ கலைஞரோட நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நூறு மாணவர்களை கொண்டு நூறு மணி நேரம் உலக சாதனை நிகழ்ச்சி இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கோம் நாங்கள். டே நைட்டு டே நைட்டு கண்டினியூவாக பண்ணி நாங்கள் அது எப்படி சொல்கிறேன்னு தெரில. ஸோ ரொம்ப மழையிலையும் வெயிலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கேயுமே ட்ராப் ஆகாமல் ஒரு செகண்ட் கூட ட்ராப் ஆகாமல் கரெக்டாக ஹண்ட்ரட் ஹவர்ஸ் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம்.